ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய தினம் சனிக்கிழமை, தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. இந்த ஒரு பொருள் கையில் வைத்து இந்த ஒரு வரி மந்திரம் சொல்லுங்க, அசுர வேகத்தில் பணம் உங்களை தேடி வரும். முப்பது நாள்ல கடன் தீரும். இந்த அபூர்வ நாளை தவற விடாதீங்க. இந்த பதிவுல சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திருநாளில நமக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி பணவரவு வந்து அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரவும் இந்த ஏகாதசி என்று மாலை நேரத்துல நாம செய்ய வேண்டிய எளிமையான ரெண்டு பரிகார வழிபாட்டு முறைகள் பத்தி தான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வழிமுறைகள்ல உங்களுக்கு எது வந்து ஈஸியா இருக்கோ, உங்களுக்கு எது உங்களுடைய சூழ்நிலைக்கு எது வந்து தகுந்த மாதிரி இருக்கோ அந்த வழிபாட்டு முறையை நீங்க வந்து கடைபிடிச்சு பயனடைஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்பதான் நாம போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நீங்களே உடனே பார்த்து எல்லா தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமோ நாராயணா அப்படின்ற கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. முதலாவதா நாம நம்மளுடைய வருமானம் வந்து பெருகிறதுக்கும் ஏழ்மை நிலை வந்து குறையவும் என்ன வழிபாடு பண்ணணும் இன்றைய தினத்துல அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றிலிருந்து பெருமாளை வழிபடணும் அப்படின்னு நீங்க உங்களுடைய ஆழ் மனதுல நினைச்சிட்டாலே போதும், நீங்க செல்வந்தர் ஆகுவதற்கு உண்டான யோகம் உங்களை தேடி வந்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். இன்றைய தினம் பெருமாளுக்குரிய சனிக்கிழமையன்று வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு அப்படின்றது நமக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அது மட்டுமல்லாம சனி பகவானால பிரச்சனை இருக்கிறவங்க இன்று பெருமாளையும் அனுமனையும் வழிபாடு செய்ய கஷ்டங்கள் விலகும் அப்படின்றது நம்பிக்கை. இன்று மாலை பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு ஏழு முறை பெருமாளுடைய இந்த நாமத்தை சொல்பவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏழ்மையானது உடனடியாக விலகும். அந்த மந்திர வார்த்தை என்ன, இந்த மந்திர வார்த்தையை வந்து நாம சொல்றப்போ கையில வைத்துக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன, அது குறித்த தகவலை தான் இந்த முதல் பரிகார வழிபாட்டுல நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவப்படத்துக்கு துளசி இலைகள் வந்து போடுங்க. துளசி மாலை வந்து நாம வந்து கட்டி போடலாம். பஞ்ச பாத்திரத்துல ரெண்டு துளசி இலை வச்சுட்டு ஒரு சொட்டு பச்சை கற்பூரம் வந்து போட்டு தீர்த்தமா வந்து வச்சிடுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு வாசம் நிறைந்த ஒரு பூ வந்து வைக்கணும். செந்தாமரை கிடைத்தா மிகவும் வந்து சிறப்பு. இல்லாத பட்சத்துல வாசனை மிக்க மலர்களை நாம வந்து சூட்டிக்கலாம். பெருமாள் வழிபாட்டுல மகாலட்சுமி தாயார் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை வழிபடும் போதும் பெருமாள் வந்து இருக்கணும். அதுதான் சரியான முறையும் கூட. இப்போ நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு வாசமா தூபம் வந்து போட்டு பிரார்த்தனையை வந்து துவங்கிடுங்க. உங்களுடைய கையில ஒரே ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து வச்சுக்கிறோங்க.
ஏலக்காய் அப்படின்றது பெருமாளுக்கும் உரியது, மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருள். அது மட்டுமல்லாம பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருளாகவும் ஏலக்காய் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய், நல்ல முனை உடையாத நல்ல ஏலக்காயா பச்சை நிறத்துல இருக்கிற மாதிரி பார்த்து அதை வந்து கையில வச்சுக்கிட்டு கோவிந்தா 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 அப்படின்னு ஏழு முறை பெருமாளை கோவிந்தான்னு வந்து அழைச்சிட்டு கையில் இருக்கக்கூடிய ஏலக்காயை perumal பாதத்துல கொஞ்ச நேரம் வந்து வைத்து மறுபடியும் நீங்க கையில எடுத்துக்கிறீங்க. அந்த ஏலக்காயை கொண்டு போய் உங்க பர்ஸ்லோ இல்லை நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலோ நீங்க அந்த ஏலக்காயை வந்து வச்சிடுங்க. நிச்சயமா இந்த நாள்ல இருந்து உங்க ஏழ்மை உங்களை விட்டு விலகி விட்டது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். ரொம்ப ரொம்ப எளிமையான பூஜை தான் இந்த பூஜை. இந்த மாதிரி நாம செஞ்சுட்டோம். இந்த பூஜையோட பலனை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பணம் உங்க கைக்கு வராம தடையாவே இருந்துட்டு இருக்கும். ஆனா அது உங்களுடைய பணமா வந்துட்டு இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்குகள்ல சிக்கி இருக்கலாம். அடுத்தவங்களுக்கு நீங்க கடனா கொடுத்து அந்த பணம் திரும்ப வராம இருக்கும். சொத்து விற்காம பணம் கைக்கு வராத ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கலாம். நல்ல வேலை கிடைக்காம கைக்கு வருமானம் இல்லாம கஷ்டப்படுறவங்க, தொழில நஷ்டம் அடைந்திருக்கிறவங்க, இப்படி ஏதோ வகையில பணத்தடை உங்களுக்கு இருந்திருக்கும், ஏழ்மை உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த ஏழ்மையானது விலகி, அந்த பணத்தடையானது விலகி உங்களுக்கு உண்டான செல்வ செழிப்பானது கொட்ட தொடங்கக்கூடிய காலம்தான் இந்த வளர்பிறை ஏகாதசி அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பெருமான் உங்களுடைய வந்து பயணம் செய்வார். perumal எந்த இடத்துல வந்துட்டு இருக்காரோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரும் வந்து குடியேறிடுவாங்க. நீங்க கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வாரி கொடுப்பாங்க. நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை வந்து செய்து பாருங்க. இதுவரைக்கும் இருந்த வறுமை நிலை நீங்கி நல்ல ஒரு பணவரவு வந்து கிடைத்து ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை, கோடீஸ்வர யோகம் நிறைந்த வாழ்க்கை இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கிட்டையும் மகாலட்சுமி தாயாருக்கிட்டையும் நானும் உங்களுக்காக வந்து வேண்டுதல் வந்து வச்சுக்கிறேன். இப்படி நம்ம கைக்கு பணம் வந்துட்டாவே நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து வந்துடும். இப்போ கடன் வந்து நீங்கிறதுக்காக இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகார வழிபாட்டு முறை என்ன, அது குறித்த தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை எந்த நேரத்துல நாம செய்யணும் அப்படின்ற தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பெருமாளையும் மகாலட்சுமி தாயார் இவங்க ரெண்டு பேரையுமே நாம வழிபாடு செய்யறப்போ நம்ம வாழ்வதற்கு தேவையான அனைத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பா பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து விதமான செல்வ வளங்களையும் பெற்று சிறப்புடன் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க perumal மகாலட்சுமி தாயார தவறாது வழிபாடு வந்து செய்யணும். அப்படி இவங்களை வழிபாடு செய்வதற்குரிய திதியா இருக்கக்கூடியதுதான் இந்த ஏகாதசி. அதுவும் இந்த வளர்பிறை ஏகாதசி அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பா பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமை என்று வரக்கூடிய இந்த தை மாத ஏகாதசி அப்படின்றது நம்ம கடன் பிரச்சனை தீர்வான அனைத்து தொல்லைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஏகாதசி திருநாளா நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பல பேரும் பேங்க்ல இருந்து கடன் வாங்கியோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு நபர்கிட்ட வந்து கடன் வாங்கியோ அதுக்காக மாதம் மாதம் வட்டி கட்டிட்டு இருக்காங்க. இதனால அவங்களுடைய சம்பள பணம் வீடு வந்து சேர்வது அப்படின்றதே ரொம்பவும் கடினமா வந்துட்டு இருக்கு. அப்படி இந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இப்பொழுது இருப்பதை விட அதிகமான பணவரவு வந்துட்டு வரணும். இப்படி நமக்கு வரக்கூடிய பணவரவை விட அதிகமான பணவரவு ஏற்படணும் அப்படின்ற பட்சத்துல நாம கண்டிப்பான முறையில பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு வந்து செய்யணும். அப்பொழுதுதான் அவங்க அதிகப்படியான பணம் வருவதற்குரிய வழியை நமக்கு வந்து காட்டி கொடுப்பாங்க. இந்த வருடத்துக்கான தை மாதத்தோட வளர்பிறை ஏகாதசி திதியானது பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று வருது. இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா இரவு ஒன்பது மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த ஏகாதசி திதி வந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்று மாலை ஐந்தரை மணியிலிருந்து ஒன்பது மணி ஐம்பது நிமிஷத்துக்குள்ள இந்த நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்க தேர்வு செய்து உங்க வழிபாட்டை வந்து வச்சுக்கலாம். கடன் தீர்றதுக்காக நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில தான் வந்து செய்யணும். ஒரு தாம்பலத்தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல மூணு அகல் விளக்குகள் வந்து வைத்து நெய்யூற்றி தாமரை தண்டு திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு அந்த தீபம் எரியிற மாதிரி நாம தீபத்தை வந்து ஏத்தி வைக்கணும். தாமரை தண்டு திரி அப்படின்றது நாட்டு மருந்து கடைகள்ல வந்து கிடைக்கும், கேட்டு வாங்கி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல தாமரை தண்டு போட்டு திரியேற்றுவது மிகவும் சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ இன்னைக்கு தாமரை தண்டு திரி உங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை வந்து ஏத்தி வச்சிருங்க. நெய்வேத்தியமா ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் வந்து செய்து வச்சுக்கிறோங்க. எதுவுமே இல்லாத பட்சத்துல நாம வந்து பாத்தீங்கன்னா கல்கண்டு வந்து வைக்கலாம், அவல் வந்து நிவேதினமா வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தரையில வந்து ஒரு விரிப்பு வந்து விரித்து அதுக்கு மேல அந்த விரிப்பு மேல நீங்க வடக்கு பார்த்தவாறு நீங்க வந்து வடக்கு பார்த்தவாறு வந்து அமர்ந்துக்கணும். நீங்க ஏத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த தீபமும் வடக்கு பார்த்தவாறு வந்துட்டு இருக்கணும். அப்படி வந்து வச்சுட்டு இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து உச்சரிக்கணும். இந்த மாதிரி உச்சரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். வழிபாடு நிறைவு செய்ததுக்கு அப்புறமா நீங்க நைவேத்தியமா வைத்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து கொடுத்து நீங்களும் அந்த பிரசாதத்தை வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த முறையில சனிக்கிழமை என்று வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாளில பெருமாளை நாம வழிபாடு செய்யறது மூலமா perumal மகாலட்சுமி தாயாருடைய அருளால் பணவரவு வந்து அதிகரிக்கும். அது மூலமா கடன் பிரச்சனையும் வந்து தீரும். பணவரவு அதிகரிப்பதற்காக நாம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி வந்து கிடைக்கும். பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகும். கடன் பிரச்சனையிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்க நாம சொல்ல வேண்டிய perumal மந்திரம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணிருக்கேன். நீங்க நூத்தி எட்டு முறை வந்து உச்சாடனம் பண்ணணும். அந்த மாதிரி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க உங்க தீபதூப ஆராதனை காமித்து உங்க வழிபாட்டை வந்து நிறைவு பண்ணிக்கிறீங்க. எளிமையான வழிபாட்டு முறைதான். முழு நம்பிக்கையோடு இந்த ஏகாதசி நாளன்று பெருமாளை நினைத்து வந்து செய்யற பட்சத்துல உங்க வாழ்க்கையில் கடன் அப்படின்ற பேச்சுக்கு இடமே வந்துட்டு இருக்காது. நல்ல சிறப்பான வாழ்க்கையை உங்களால வந்து வாழ முடியும். பெருமாளுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதமும் இந்த நாள்ல நிறைவா உங்கள் அனைவருக்கும் வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவுல வளர்பிறை ஏகாதசி திருநாளன்று நாம செய்ய வேண்டிய பணவரவு அதிகரிக்கிறதுக்காக நாம செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை, கடன் பிரச்சனை தீரதுக்காக செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை அப்படின்னு ரெண்டு விதமான வழிபாட்டு முறைகள் பத்தி சொல்லியிருந்தோம். இந்த ஒரு வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த ஏகாதசி திதி மட்டும் அல்லாம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய எல்லா ஏகாதசி திதியிலும் இந்த வழிபாட்டை நீங்க தாராளமா வந்து கடைபிடிக்கலாம். அப்படி தொடர்ந்து ஒரு மூணு மாத ஏகாதசி திதிகள்ல இந்த வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீர்ந்து பணவரவு வந்து அதிகரிக்கும். அனைவருக்குமே ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.